யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பாடலை கேட்டீங்க, மதுவிருந்தால் என்ன ஆகும் என்று. மதுவிருந்தா அந்த குடும்பமே கெட்டு போயிடும். அந்த மது இருந்தா குடும்பத்துல இருக்கிற எல்லா சந்தோஷம் அழிந்து போயிடும். ஆண்டவராகிய இயேசு பாவிகளை ரட்சிக்கவே இந்த பூலோகத்துக்கு வந்தார். ஆண்டவராகிய இயேசு என்ன சொல்றார் தெரியல? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்கிறார். அப்படிதான் நாங்களும் வருத்தத்தோடு, பாரத்தோடு, சஞ்சலத்தோடு, அவமானத்தோடு, நிந்தையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு இயேசுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இயேசு யாருன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களை நாங்கள் இயேசுவை தேடி போல இயேசுதான் எங்களை தேடி வந்தார். அப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு உங்க பகுதிக்கு வந்திருக்கிறார், உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. இதோ வாசப்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு என் ஜெபத்தை கேட்கும் போது அவர் உன்னிடத்துல வந்து போஜனம் பண்றேன்னு சொல்லி இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, ஒருவேளை குடும்பத்துல பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒருவேளை பிள்ளைகளால பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் துக்கத்தை நான் உனக்கு சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஆவியானவர் உங்கள் துக்கத்தை இயேசு சந்தோஷமாய் மாற்ற போகிறார். எங்களுடைய துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்ற ஒரு நிமித்தம்தான் இந்த இடத்துல நாங்கள் வந்து சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இல்லை என்றால் நாங்கள் இந்நாள் மண்ணோட மண்ணாய் அழிந்து போயிருப்போம். நாங்கள் இந்நாளில இந்த நாளில நிக்கிறோம்னா அவர் எங்களுக்கு போட்ட பிச்சைதான். அவர் இல்லைன்னா நாங்க இல்ல. அவர் கிருபைதான் இதுவரைக்கும் எங்களை தாங்கி கொண்டு வந்திருக்குது. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, உங்கள் மத்தியில பேசிக் கொண்டு இருக்கிற நான் கூட பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல குடிக்கு, பாவத்துக்கு, சாபத்துக்கு அடிமையாயிருந்த என்னை இயேசு தேடி வந்தார். நான் ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு சினிமா தியேட்டர்ல வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த சினிமா தியேட்டர்ல வேலை செய்யும் போது அநேக தீய பழக்கங்கள், குடிக்கிறது, பார்க்க போறது, பீடா போறது, இப்படிப்பட்ட கெட்ட பழக்கத்துக்கு நான் அடிமையா இருந்தேன். ஆண்டவராய் இயேசு என்னை தேடி வந்தார். அந்த நாளில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல நான் சினிமா தியேட்டர்ல வேலை செய்து கொண்டிருந்து வீட்டுக்கு வரும்போது அதிகாலை ஒரு மூணு மணி அளவில் எனக்கு ஒரு வியாதி வந்தது. அந்த வியாதி நிமித்தம் நான் வந்து வீட்டுக்கு வரும்போது என்னால நிக்க முடியாது, உட்கார முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தேன். ஆனாலும் அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா புதுப்பேட்டை பகுதியில எந்த ஒரு டாக்டர் இல்ல. என் மனைவி சின்ன பிள்ளைங்க எனக்கு. அந்த நேரத்துல என்ன பண்ணாங்கன்னா, அந்த டாக்டர் புதுப்பேட்டையில யாராவது டாக்டர் இருக்கானே யாருமே இல்ல. அந்த நேரத்துல ஒரு ஆட்டோக்காரன் கூப்பிட்டு போய் இதோ புதுப்பேட்டையில மவுண்ட் ரோட்ல ஒரு பூந்தமல்ல ரோட்ல இருக்கிற குமரன் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் என்ன அட்மிட் பண்ணாங்க. அங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் இங்க சேர்க்க முடியாது, இவரு கால்ராவா இருக்கும், இவருக்கு கால்ரா ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க அப்படின்னாங்க. ஆனாலும் அங்க இருக்கிற டாக்டர் வந்து நாங்க வசிக்கிற புதுப்பேட்டையில ஒரு சின்ன கிளினிக் வச்சிருந்தாரு. அது நிமித்தம் அவர் வந்து சொன்னாரு, சார் சீனிவாசன் எனக்கு தெரியும், நீங்க சே- நீங்க சேர்த்துக் கொள்ளுங்க அப்படின்னு. அப்புறம் காலையில வந்தாரு டாக்டர். வந்த உடனே என்ன சொன்னாருன்னா, இவனா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாரு சீனிவாசன், என்ன ரொம்ப குடிப்பியான்னு கேட்டாரு. இல்லையா அப்படின்னு. ஆனா நான் காலையில் நைட்டு கூட நல்லா குடிச்சிருந்தேன். ஆனா டாக்டர் என்ன சொன்னாருன்னா, உன் நிலைமை ரொம்ப கொஞ்சம் சீரியஸா இருக்கிற மாதிரி இருக்குது, இமிடியட்டா எல்லா டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா டெஸ்ட் எடுக்கணும், urine test, blood test, scan எல்லாமே எடுத்து பார்க்கும்போது டாக்டர் என்ன மனைவி கூப்பிட்டு சொன்னாரு, ஏம்மா உங்க கணவர் ரொம்ப குடிக்கிறாருமா? இல்லையா, எப்படா குடிப்பாரு? இல்ல இல்ல, ரொம்ப குடிச்சதுனாலதான் உங்க கணவனுக்கு ரெண்டு கிட்னி பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி என் மனைவி கிட்ட சொன்ன உடனே என் மனைவி அப்பதான் சபைக்கு போறாங்க. ஆலயத்துக்கு போகும்போது ஞாயிற்றுக்கிழமை நான் பிள்ளைகளை கூட்டிட்டு போய் சபைக்கு போவாங்க. ஆனா நான் போக மாட்டேன், அவங்க மாத்திரம்தான் போவாங்க. அவங்க உடஞ்சி போயிட்டாங்க அப்படியே. ஆண்டவரே இப்பதான் நான் உம்மிடத்துல வரேன், இப்பதான் நான் உம்மை தேடுறேன் ஆண்டவரே, என் கணவருக்கு இந்த நாளில இப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்தது. அவர் ஒரே ஒரு ஜெபம் பண்ணாங்க உட்கார்ந்து கொண்டு, ஆண்டவரே என் கணவனுக்கு ஜீவனை கொடு, ஏன்னா அவர் மரிச்சிட்டாருன்னா உன் நாமம் தூஷிக்கப்படணும், உன் நாமம் தூஷிக்கப்படணும். நான் தான் இப்பதான் உம்மிடத்துல வந்து கொண்டு இருக்கிறேன். எல்லாம் சொல்லுவாங்க, நீ ஏசு ஏசு ஏசுன்னு ஏசு இடத்துல போனியே, இன்னைக்கு பாத்தியா உன் கணவர் பாருங்க எந்த நிலைமையில இருக்கிறாரு. ஏன்னா நான் வந்து அந்த நாளில பாத்தீங்கன்னா செத்த நிலைமையில தான் இருந்தேன், மரணத்துக்கு எனக்கு ஒரு அடி தூரம் அப்படிதான் இருந்தேன். ஆனா அந்த மூன்று நாட்கள் அந்த ஐசி வார்டுல இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து எனக்காக ஜெபம் பண்ணாங்க. என் மனைவி கூட இருக்கிற எல்லாரும் சகோதரமார்கள், சகோதரிகள், ஊழியக்காரர்கள், பாஸ்டர் எல்லாரும் வந்து எனக்காக ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெபத்தின் நிமித்தம் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த ஜெபத்தின் நிமித்தம் நாலாவது நாள் என்ன நடந்ததுன்னா, நடந்த ஒரு உண்மையான சம்பவம் நான் சொல்றேன், நல்லா கேளுங்க. நாங்க ஒன்னும் பொய் சொல்லல, நாங்க எங்களுக்கு பொய் சொல்றதுனால ஒண்ணும் எங்களுக்கு ஒண்ணும் வரப்போறது இல்ல. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதத்திலே சொல்லி இருக்குது. அதே போலதான் உண்மையாய் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதிகாலையில ஒரு மூணு மணியில இருக்கும், யாருமே இல்ல, எல்லாரும் தூங்குறாங்க, மனைவி எல்லாம் தூங்குறாங்க. அதிகாலை ஒரு மூன்றரை மணி அளவுல இருக்கும். அந்த நேரத்துல ஒரு உருவம் என்னிடத்துல கிட்ட வரும்போது, நான் யாரு, இயேசு எனக்கு யாருன்னு தெரியாது. ஒரு உருவம் என்னிடத்துல வந்து என்னுடைய வயிற்று பகுதியில இருக்கிற ஏதோ ஒரு கெட்ட கெட்ட நீரை எடுத்து வெளியே துப்புன உடனே அந்த உருவம் மறைஞ்சு போச்சு. மறைஞ்சு போன உடனே பாத்தீங்கன்னா என் உடம்பு அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி இருந்தது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா யாருமே இல்லை, எல்லாருமே தூங்குறாங்க. அப்புறம் மனைவி காலையில ஏஞ்சி சொன்னேன், ஏதோ ஒரு கெட்ட கனவு மாதிரி வந்தது, இல்ல ஏதாவது கனவா இருக்கும் அப்படின்னு. அப்புறம் காலையில வந்தாரு டாக்டர், வந்து பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு திருப்பி எல்லா ரிப்போர்ட், பழைய ரிப்போர்ட் எல்லாம் எடுக்க சொன்னாரு. எல்லா ரிப்போர்ட் எடுத்த உடனே திருப்பி புதுசா எல்லாமே ரிப்போர்ட், ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் யூரின் எல்லாமே எல்லா டெஸ்ட் எடுத்தாங்க. எல்லா டெஸ்ட் எடுத்து மத்தியானம் ஒரு மூன்றரை நாலு மணி அளவுல எல்லா ரிப்போர்ட் வந்துட்டு டாக்டர் வந்தாரு. டாக்டர் வந்து என் மனைவி கூப்பிடும் போது டாக்டர் வரும்போது ஒருத்தர் வரல, டாக்டர் கூட ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க. வந்து என்னை சுத்தி என்ன பேசுறாங்கன்னு தெரியாது. நான் மாத்திரம் அப்படியே தூங்கி கொண்டு இருந்தேன். அப்புறம் என் மனைவியை மனைவியை கூப்பிட்டு டாக்டர் சொன்னார் ஒரே ஒரு வார்த்தை, நீ எந்த சாமியம்மா கும்பிடுற? நீ டாக்டர் பார்த்து என் மனைவி கேட்டாரு. மனைவி சொன்னாங்க, எதற்கு கேட்கறீங்கல்ல? இல்ல எந்த சாமி கும்பிடுறேன்னு கேட்கும்போது என் மனைவி சொன்னாங்க, ஏசப்பா கும்பிடுறேன்னு. அது டாக்டர் சொன்னாரு, ஜீசஸ் வெரி கிரேட் அப்படின்னு. அவங்களுக்கு ஒண்ணும் புரியல, எதனால இப்படி சொல்றாருன்னு. அப்புறம் அந்த பழைய ரிப்போர்ட் புது ரிப்போர்ட் ரெண்டு திருப்பி திருப்பி பாக்குறாரு. அவருக்கு ஒண்ணும் புரியல, அவர் ஒரே குழப்பமா இருக்குது. அப்புறம் என் மனைவி சொன்னாங்க, மனைவி பார்த்து சொன்னாரு, உங்க ஆண்டவர் உங்க ஆண்டவர் வந்து ஒரு அற்புதத்தை செய்திருக்காரு அப்படின்னு. என்ன அற்புதம், அதுல என்ன அற்புதம் சொன்னா, பழைய ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு கிட்னி பாதிக்கப்பட்டிருந்தது. ஒரு நாலே நாளுல பாத்தீங்கன்னா அடுத்த ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு கிட்னி நார்மலா இருந்தது. அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போனாங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இது வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல்ல நடந்ததே இல்ல. டாக்டர்கள்லாம் ஆச்சரியம், அங்க இருக்கிற நர்ஸுக்கெல்லாம் ஆச்சரியம், அங்க பக்கத்துல இருக்கிற எல்லா வார்டுல இருக்கிற எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சு. இது என்ன, இது பொய் சொல்றாங்களா இல்ல உண்மையா, இல்ல இது ஏதோ மேஜிக்கா அப்படின்னு எல்லாரும் வந்து கேட்கும் போது ஆண்டவராக இயேசு அந்த நாளிலே என்னை தொட்டு அந்த நாளிலே என்னை ரட்சித்தார். அந்த நாளிலே நான் ஏஞ்சி உட்கார்ந்து எல்லார் இடத்துல நான் பேசினேன். ஆண்டவராகிய இயேசு அந்த நாளில மட்டும் என்னிடத்துல வரலனா இன்றைக்கு நான் உங்க மத்தியில நின்று சாட்சி சொல்ல முடியாது. ஆவியானவர் அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா எனக்கு விடுதலை கொடுத்து, எனக்கு சந்தோஷத்தை கொடுத்து, எனக்கு ரட்சிப்பு கொடுத்தார். நாங்க இப்படியே சொல்லாம விட்டுட்டு போயிடலாம். இது ஏன் சொல்றேன்னா, எனக்கு கொடுத்த அதே சந்தோஷத்தை சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்து ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார், நல்லவராய் இருக்கிறார். அவர் இலவசமாய் சுகத்தை கொடுக்கிற தேவன், இலவசமாய் ரட்சிப்பு கொடுக்கிற தேவன், இலவசமாய் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுற தேவன் அவர். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருமே யாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை நீ இயேசு அறிந்திருக்கலாம், அறியாது இருக்கலாம். இது நடக்குமா, இது நடக்குமா, அவரை வேற கடவுளாச்சு, நாங்க வளர்கிற கடவுள் இல்லையே, இந்த கடவுளை அற்புதம் செய்வாரான்னு நினைக்கலாம். கடவுள் வந்து யாரா இருந்தாலும் சரி, உங்களை ஏழை பணக்காரன்னு பார்க்க மாட்டாரு. யாரா இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை கூப்பிட்டீங்கன்னா போதும், ஆண்டவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவார். ஒருவேளை உங்க குடும்ப குடும்பத்துல கணவர் பிரச்சனையா இருக்கலாம், கணவர் குடிகாரனா இருக்கலாம், பிள்ளைகளை குடிகாரனா இருக்கலாம், ஒருவேளை பில்லி சுனித்தனால கட்டப்பட்டிருக்கலாம். எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை, இயேசுவே இந்த சகோதரருக்கு செய்த அந்த அற்புதத்தை எங்களுக்கு செய்யும், அந்த சகோதரருக்கு செய்த அந்த அதிசயத்தை எங்களுக்கு செய்யணும், ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஆண்டவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். இந்த நாளில் உங்க பகுதிக்கு இயேசு வந்திருக்கிறார். இயேசு இடத்துல வாங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஆமென்.